வாழ்க்கையில் கிரேட்டாக ஜெயிக்கிறதுக்கு நான் பொறுப்பு உங்களுக்கு. அப்படியே அக்யூரேட்டாக பயன்படும். யாரை வேணாலும் ஜெயிக்க வச்சிடலாம். தாங்க முடியாத வலிக்கு பின்னால் கிரேட்டஸ்ட் லைஃப் இருக்கும். நோயினுடைய கவலை பிரச்சனை அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. எடுக்கிற காரியத்தில் அட்டகாசமாக ஜெயிக்கிறீங்க. பதினாறாம் தேதிக்கு பிறகு இன்னும் நீங்கள் முன்னேறீங்கன்னு ஆயிரும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit சிங்கப்பூர்லேருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ தனு ராசிக்கு ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குங்கிற வீடியோ. அப்படியே அக்யூரேட்டாக பயன்படும். எப்படி எடுத்துகிட்டு போவோம்னா, ராகு கேது எப்படி இருக்கான் பார்த்துக்கிறோம், சனி நாலாம் வீட்டில் எப்படி பண்ணிட்டு இருக்கான் பார்த்துக்கிறோம், ராசிய குரு ஏழாம் வீட்டில் என்ன பண்ணுறான் பார்த்துக்கிறோம், சூரியன் ஒன்பதுக்கு அதிபதி அந்த ஏழு எட்டில் என்ன பண்ணுறான் நான் பார்த்துறேன், ஐந்துக்குரிய செவ்வாய் இந்த ஜூலை மாதம் முழுவதும் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டில் இருக்கான், அதை நம்ம கவனத்தில் வச்சுக்கிறோம். செவ்வாய் செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து எட்டாம் வீட்டில் புதன் தொடர்ந்து இருக்காரு, என்ன பண்ண போறாரு, ஆறாம் வீட்டில் இருக்க சுக்கிரன் என்ன பண்ண போறாரு, எல்லாத்தையும் வச்சு அழகான பலனுக்குலாம் வர்றோம். நாலுல சனி தவறு தான், வேற நல்ல சுபகரத்துடைய பார்வை இல்லை, செவ்வாய் பார்வை இருக்குது, அப்போ ஈவன் கேது பார்வை இருக்குது, கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிடுவார் அந்த சனி அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த அந்த சந்தோஷ கேடு கொஞ்சம் இருக்கு, ஆனா ஓகே. மூன்றாம் வீட்டு ராகு எக்ஸ்ட்ராடினரி. அப்போ அப்படியே ஒரு அப்படியே நான் உங்களுக்கு வந்து டோட்டலாக பலனுக்குள்ள போயிடுறேன். ஏன்னா ஆறுல சுக்கிரன் ஆட்சிக்கு ராயல், இது அனைத்துமே மைண்ட்ல வச்சுட்டு உங்களுக்கு நான் பலனுக்குள்ள போயிடுறேன். அதற்குள்ள நம்மளே
சொல்லுங்க குருநாதர், நல்லா இருக்கீங்களா?
ஏங்க ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ்.
ம்.
ஏழு மாசமா உங்களை ஃபாலோ பண்றேன்.
ம்.
இந்த நாள் எப்போ அப்படிங்கறது வந்து it is so long time.
ஆமாமா. தொடர்ந்து. சரி, உண்மையாவே.
But என்னைக்கு இருந்தாலும் நீங்க அந்த கமிட்மெண்ட் கொடுப்பீங்க அப்படிங்கறது வந்து ஐ பிலீவ்டு.
ஆமா. ம். ஆமா. அ.
இன்னைக்கு வந்து very happy to see you and ரொம்ப ஐ ஐ ஹார்ட்ஃபெல்ட் கிராட்டிடியூட்.
அவ்வளோதான்ப்பா. அ நான் ஒரு நாளைக்கு மினிமம் ஐம்பது
என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் போடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். நம்ம ஜோதிடம் சொல்கிற பொழுது மிக தெளிவான ஜோதிடம். இப்போ நம்மளை எந்த மாதிரி லெவலுக்கு வந்துட்டோம்னா யாரை வேணாலும் ஜெயிக்க வச்சிடலாம், யாருக்கு வேணாலும் தன்னம்பிக்கை கொடுத்துடலாம். ஏன்னா கம்ப்ளீட்டாக செத்து பிழைக்கிற பொழுது வாழ்க்கையில் எல்லாம் கிடைச்சிரும். நீங்கள் ஒரு பெரிய வலி வருது, ஒரு பெரிய துன்பம் வருதுன்னா அதற்கு பின்னால் தான் வாழ்க்கையே இருக்கு. தாங்க முடியாத வலிக்கு பின்னால் கிரேட்டஸ்ட் லைஃப் இருக்கு. No pain no gain. So மிகப்பெரிய ஒரு வழியிலேருந்து அழகாக தியானத்தின் மூலமாக ஜோதிடத்தின் மூலமாக நான் மீண்டு வர பொழுது எனக்கு எல்லாமே எளிதாக தெரியுது. நான் அந்த விளக்கங்களை சொல்கிறேன். லாஸ்ட் இயரை சொல்லிக் கொடுத்த எல்லாருமே கிரேட்டாக ஜெயிச்சிருக்கான் தியானத்தில். இந்த வருஷம் மிக அருமை. நம்ம ஃப்ரீ கிளாஸ் நிறைய பேத்துக்கு எடுத்துட்டோம். லவ்லியா இருக்காங்க, ஃப்ரீயா மெடிடேஷன் கற்றுக் கொடுத்துருக்கோம். ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க பெண்களும் ஆண்களும். எங்கிட்ட பேசுறது பார்த்து நாங்கள் என்னமோ என்னுடைய தங்கச்சி மாதிரி, எங்க என்னுடைய அண்ணன் பொண்ணு மாதிரி, என்னுடைய அண்ணன் மாதிரி, தம்பி மாதிரி, என்னுடைய குழந்தைகள் மாதிரி பியூட்டிஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறாங்க எங்கூட. அது ஃப்ரீ மெடிடேஷனில். பெய்ட் மெடிடேஷன் அது ஒரு டீம் எக்ஸ்ட்ராடினரி அப்படி கலப்பிட்டு போயிட்டு இருக்கு. ஸோ எல்லாம் ஒரு கிரேட் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ எங்களோட என்னோட ட்ராவல் பண்ணுறது உங்களுக்கு ஒரு நல்ல நிம்மதியை ரொம்ப சந்தோஷத்தை தரும். நம்ம தொடர்ந்து ட்ராவல் பண்ணுவோம். இப்போ நம்ம என்ன சொல்ல போறோம்னா, அதாவது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் உங்களுடைய உடம்பு மனசு மிக அருமை. அதாவது உடம்பு மனசு வந்து பர்ஃபெக்டாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே இல்லை. காரணம் என்னன்னு கேட்டாங்க, ராசிய குரு தன் சொந்த வீட்டை பார்த்தாராம். நோயினுடைய கவலை பிரச்சனை அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. காரணம் ஆறு லட்சம் ஆட்சியாக இருக்கிறனால. அப்போ உடம்பு மனசு தெளிவாக இருக்குது, அருமையாக இருக்குது, எடுக்கிற காரியத்தில் அட்டகாசமாக ஜெயிக்கிறீங்க. இப்போ தனுராசி, என் பொண்ணு கூட தான் தனுராசி. இந்த தனுராசிக்காரர்கள் எடுக்கிற முடிவுல ராயலா ஜெயிக்கிறீங்க, நல்ல முடிவை எடுப்பீங்க. எதற்கும் ஜாதகத்தை பார்த்துக்கங்க. நீங்க ஜாதகத்தை நல்லா அஸ்ட்ராலஜர் பாருங்க, அல்லது எனக்கு அனுப்புங்க. நான் ஜாதகம் பார்க்கறதுக்கு பதிலாக ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தியானத்தை ஃப்ரீயாக கற்றுக் கொடுத்துட்றேன். நீங்க ரெண்டு மூணு மாசத்துல செட்டில் ஆயிருவீங்க, உங்களுக்கு பணம் வந்துடும், எல்லாம் வந்துடும்.
மனத்தெளிவு பத்து மடங்கு இருபது மடங்கு மனத்தெளிவு வந்துடும். வெற்றி அடைஞ்சிருவீங்க. வெற்றி அடைஞ்ச பிறகு எனக்கு நீங்கள் பே பண்ணுங்க. அப்புறம் ஜோசிச்சு பார்த்துட்டு அடுத்த பிளானுக்கு போயிட்டு வாழ்க்கையில் கிரேட்டாக ஜெயிக்கிறதுக்கு நான் பொறுப்பு உங்களுக்கு. என்ன கான்டாக்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சாச்சு, அவ்வளோதான். மனசு கொஞ்சம் இறங்கி, அதாவது ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு Radhan Pandit என்ன சொன்னாலும் கேட்டுடலாம், வாழ்நாள் முழுவதும் நல்லா இருக்கலாம்னு முடிவு எடுத்துட்டீங்களா, அதுக்கு நான் பொறுப்பு உங்கள் வெற்றிக்கு. அப்போ எடுக்கிற முடிவுல அழகாக ஜெயிக்கிறீங்க. அந்த நாலாம் வீட்டு சனி okay under control because of Ketu and செவ்வாய் பார்வை. ஒரு பெரிய சுகக்கேட்டை தரதில்லை, கொஞ்சம் நிம்மதி குறைவு, கொஞ்சோண்டு அலைச்சல், கொஞ்சோண்டு உடல்நல குறைவு, துளியோண்டு ரொம்ப துளி ஒரு அஞ்சு பத்து பர்சன்டேஜுக்கு கம்மியாக ஒரு நிம்மதி கம்மியாக இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் அதே ஐந்து குறை செவ்வாய் வந்து ஒன்பதாம் வீட்டில் இருக்கிற பொழுது பெயர் புகழ் மரியாதை கல்வி எதிர்காலம் வாழ்க்கை அருமையாக போகுது. ஆறுல சுக்கிரன் ஆட்சி கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கிறீங்க, போட்டியில் ஜெயிக்கிறீங்க, பார்ட்டிசிபேட் பண்ற இடத்துல எல்லாம் நீங்க முன்னால வர்றீங்க. ஒரு வாழ்க்கை விருத்தி தெரியுது, கடன் கிடைக்குது, கடனை வந்து அடைக்கலாம், ஒரு சேலஞ்சில் நீங்க ஜெயிக்கலாம். ஆறுல சுக்கிரன் ஆட்சிங்கிறது நல்ல பாயிண்ட் ஆக்சுவலி. ஏழுல குரு நண்பர்களுக்கு அருமை, கூட்டாளியோட அருமை, பார்ட்னர்ஸோட அருமை, வெளியுலகத்தோட அருமை, எளிதாக வாழ்க்கை எடுத்துட்டு போறீங்க. குறுக்கு சூரியன் வந்து ஜூன் ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து சூரியன் பதினாறாம் தேதி வரைக்கும் சூரியன் குரு சேர்க்கை. அதன் பிறகு சூரியன் இல்லைனாலும் குரு ராயல். சூரியன் புதனோட போய் எட்டாம் வீட்டுல சேர்றான். ஆடி மாசத்துல புதன் இருக்கிறனால இந்த ஆடி மாதம் முழுவதுமே நீங்க ராயலா இருக்க போறீங்க தனுராசிக்காரர்கள். அப்போ இந்த ஆடி மாசத்துல புதன் வந்து தொடர்ந்து அந்த ஃபுல்லா இருக்கான். ஆடி மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் எட்டாம் வீட்டுல தப்புன்னா சூரியன் சேர்ந்தனால எக்ஸ்ட்ரீம் கிரேட். அது ஒரு அழகா உங்களை எடுத்துட்டு போயிருது. அடுத்த பாயிண்ட் எங்க எடுத்துட்டு போய் நீங்க கேட்டீங்க, உங்களுக்கு அந்த ஒன்பதுல இருக்கிற செவ்வாய் கேதுவும் நண்பர்களே, இது எப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, நம்ம ஜாதகம் அப்படிங்கிறது தலைவிதி. இப்போ நான் சொல்ற ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறதுங்க உங்க உடம்பையும் மனசையும் கொஞ்சம் த்ரூ பண்ணும், அவ்வளவுதான். ஒரு கிளைமேட்டை நம்ம என்ஜாய் பண்றோம் இல்லையா, ஒரு கிளைமேட் நம்ம டிஸ்டர்ப் பண்ணது இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து நான் அந்த மந்த்லி ப்ரிடிக்ஷன் எல்லாம். ஆனா உங்க ஜாதகம் ஒரு ஐம்பது பர்சன்ட் நல்லா இருந்தா கூட இந்த காலகட்டத்தில் நீங்க பியூட்டிஃபுல்லா ஜெயிக்கலாம்னு உங்களுக்கு சொல்லுவேன். அப்போ you can carry on into a great life அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு மாசம் உங்களுக்கு பயன்படுதுன்னா நீங்க பயன்படுது. அவங்க ஜாதகத்தையும் பார்த்துட்டு நீங்க கோத்ரூ பண்ணுங்க. ஜாதகம் பார்த்துட்டு நீங்க என்னை முழுசா நீங்க நம்பி நீங்க இதுல இறங்கலாம். உதாரணத்துக்கு ஜாதகத்துல ஐம்பது பர்சன்ட் ஜெயிக்கலாம்னா இந்த மாதத்துல உங்களால உறுதியாக நூறு நூத்தம்பது பர்சன்ட் ஜெயிக்கலாம். அது உங்களுடைய மனத்தெளிவை பொறுத்தது. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. உங்க மனசு தெளிவா இல்லை, சிந்தனை தான் வாழ்க்கை. நான் அப்படின்னு சொல்றேன். இப்போ வெற்றிவேல் Radhan Pandit அப்படின்னா சிந்தனை, என்னோட எண்ணங்கள் என்னவோ அதான் நான். என்னோட எண்ணம் சரியா இருந்துச்சுன்னா, என்னோட இலக்கு சரியா இருந்ததுன்னா, இலக்கை நோக்கி பயணம் சரியா இருந்ததுன்னா நம்ம ஜெயிக்கிறோம், அவ்வளோதான். இப்போ என்னுடைய வீடியோக்கெல்லாம் அவங்கள வந்து டியூன் பண்ணும் இலக்கை நோக்கி பயணத்தில். ஸோ நீங்கள் ஜஸ்ட் ட்ராவல் பண்ணுங்க, ஜெயிச்சலாம். இப்போ அடுத்த பாட்டுக்குள்ள வரேன். இப்போ இதில் என்ன ஆகுதுன்னா, உங்களுடைய தொழில்ஸ்தான புதன் வந்து எட்டில் சூரியன் புதன் சேர்க்கை, சூரியன் குரு சேர்க்கை. அடுத்தது சனி வந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்குறான். அடுத்த பாயிண்ட்டு உங்களுக்கு விரயஸ்தானத்தை செவ்வாய் விரையாதிபதி பார்த்துறான், சுக்கிரன் வந்து விரயஸ்தானத்தை பார்க்குறான், ராகு விரயஸ்தானத்தை பார்க்குறான். அப்போ சுப விரயங்கள் ஏற்படுது, தொழில் விருத்தி நன்றாக இருக்குது. அப்போ தொழில் விருத்திக்கு உங்களுக்கு எந்த ஒரு கவலையுமே இல்லை, உங்களால் பணம் சம்பாதிக்க முடியுது. ஏன்னா குரு வந்து லாபஸ்தானத்தை பார்த்துறான். உங்கள் ராசியை குரு லாபஸ்தானத்தை பியூட்டிஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கான். உங்களால் தொழிலை சம்பாதிக்க முடியுது, உத்தியோகத்தில் சம்பாதிக்க முடியுது, வாழ்க்கையில் சம்பாதிக்க முடியுது. ஏன் வாழ்க்கையில சொல்லணும்னா ஒரு கணவனாக ஜெயிக்கலாம், ஒரு அப்பாவாக ஜெயிக்கலாம், ஒரு மனிதனாக ஜெயிக்கலாம், ஒரு நண்பனாக ஜெயிக்கலாம். எடுக்கிற முடியல நீங்கள் ஜெயிக்கிறீங்க. அப்போ லாபம் வருது, சுப செலவு வருது, சொத்து விருத்தி பண்ணலாம், கடன் வாங்கலாம், கடன் கொடுக்கலாம், ரிஸ்க் எடுக்கலாம்னா ஓரளவுக்கு ரிஸ்க் எடுக்கலாம். எதற்கும் ஜாதகத்தை பார்த்து நீங்கள் ரிஸ்க் எடுங்க. அப்போ இந்த காலம், இந்த முப்பது நாட்கள் நீங்கள் ஜென்ரலாக ஆடி மாதம் வந்து தனு ராசிக்கு நல்லா இருக்காது. அதாவது எட்டாம் வீட்டில் சூரியன், தகப்பனா பாக்கிய சூரியன் வந்து எட்டில் மறைஞ்சிரும், அது நல்ல காலம் அல்ல. அப்போ இந்த ஆடி மாதம் சூரியன் ஜூலை மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் நன்றாக இருக்காது ஜென்ரலாக. ஆனால் இந்த டைம் புதன் வந்து தொடர்ந்து கடகராசியில் இருக்கார். ஏழுக்கும் பத்துக்கு அதிபதி, அவனோட சூரியன் சேரும் பொழுது அது விபரீத ராஜயோகமா மாறியது. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, பண விருத்தி அவன் தர்றான். அப்ப என்ன அர்த்தம்? இந்த ஜூலை மாதத்துல பதினாறாம் தேதிக்கு பிறகு இன்னும் நீங்க முன்னேறீங்கன்னு ஆயிரும். சூரியன் லாபஸ்தானத்தை கான்ஸ்டன்டா பார்த்துட்டே இருக்கார், ராகுவை கான்ஸ்டன்டா பார்த்துட்டே இருக்கார், உங்கள் ராசியை கான்ஸ்டன்டா பார்த்துட்டே இருக்கார். அப்ப அந்த அறிவு, திறமை, புத்திசாலித்தனம், உடல் நலம், எடுத்த முடியல ஜெயிக்கிறோம், எல்லாத்துலயுமே கிரேட்டா டிராவல் ஆறி. அப்ப கண்டிப்பாக மனம் இருந்தால் மார்க்க பந்து, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. மனசு வைங்க. எப்படி சாமி கும்பிடணும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், லாஸ்ட் வீக் போய் பாருங்க. எளிதாக சாமி கொண்டு ஜெயிச்சிடலாம். நான் பாருங்க, பள்ளியில் போய் ஒரு மணி நேரம் முருகன் முன்னால் அபிஷேக பூஜை பார்த்தேன். அப்படியே உள்ளுக்குள்ளார முருகன் பூந்த மாதிரி இருக்கு. இப்போ நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கேன் முருகனுக்காக. அப்படி பயங்கர சந்தோஷம், கிளர்ச்சி. கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம். முருகனுக்கு மீறி நான் சக்தி யாரு? முருகனா இன்னைக்கு வேற யாராச்சும் முக்கியமான ஒரு ஆளானா முருகனை தானே சொல்லுவோம். அதனால இந்த தெய்வ பக்தி மன தெளிவையும் மன தைரியத்தையும் தரும். ஆகவே நல்ல சாமி பண்ணணும், நல்லா தியானம் பண்ணணும், இலக்கிய நோக்கி பயணத்தில் கரெக்டாக இருக்கணும். ஒருவேளை உங்களால் முடியல, எனக்கு தெரியல அப்படின்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள். அது ஃப்ரீயாக வேணும்னாலும் உங்களுக்கு சொல்லித்தர தியானத்தை நீங்கள் பேமெண்ட்டில் வரதா இருந்தாலும் வாங்க. ஜாதகம் பார்த்துட்டு பிளான் பண்ணி அடிக்கலாமா, அடுத்த ஒரு வருஷத்தில் அஞ்சு மடங்கு ஜெயிக்கிறதுக்கு வழி இருக்கா சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். நீங்கள் வீடியோ ரெக்கார்டிங் பண்ணுங்கள், பேசலாம், ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அந்த பிளான் பிரகாரம் அப்ரோச் பண்ணிகிட்டே போகலாம். மாத கணக்கில் பிளான் பண்ணி அப்ரோச் பண்ணி நாம் ஜெயிக்கலாம். எக்ஸப்ட் உறவுகள் நீங்கள் சரியாக இருக்கணும், நல்லவராக இருக்கணும். அதெல்லாம் நானே உங்களை நல்லபடியாக கைடு பண்ணிடுவேன். ஆக இந்த மாதம் ஜூலை மாதம் பியூட்டிஃபுல்லாக பயன்படுத்தி ஜெயிக்கக்கூட ஜெயிக்க வேண்டிய அருமையான ஒரு மாதம் தனுராசி. உங்களுடைய மெயில் எதிர்பார்க்குறேன். ஒன்றும் ஜாதகம் பார்க்கறதுக்காக அல்லது தியானம் கற்றுக்கிறதுக்காக. தியானம்னா என்னென்னா, அப்படியே கடவுள் நினச்சி நம்மளாமே மறந்து அப்படியே ஓம் அப்படின்னா அப்படியே கடவுளோட போய் பார்த்து ஆதி சிவன், அந்தர சிவன், இந்திர சிவனை போய் பார்க்கறதெல்லாம் இல்லை. தன்னைத்தான் அறிதல் அறிவு, மன தெளிவு தெய்வீகம். கடவுள் நம்மளுக்குள்ளாரே வாழ்றார். கடவுளை உணர்தல். கடவுளாட்டு நீங்கள் நடந்துக்கு, மனசாட்சியோடு நடந்துக்குங்க. நீங்கள் சேலத்தில் ஒரு பெரிய ஆளாக மாற போறீங்கன்னா சேலத்தில் இருக்கிற ஒரு ஏழைக்கு பசிக்கக்கூடாது, சாப்பாடு நீங்கள் கொடுத்துடணும். எத்தனை சாமியார் எத்தனை ஊரில் இருக்கிறான், அங்கே இருக்கிற ஒரு ஏழைக்கு ஒரு நய பைசா தரானா யோசிச்சு பாருங்க. அவன் எப்படி சாமியார் ஆவான், எப்படி பணக்காரன் ஆவான்? இப்போ நம்மளாம் சாதிச்சு ஒரு சர்வீஸ் ஓரியன்டில் கிரேட்டாக வாழணும். ஸோ என்னோட ட்ராவல் பண்ணுங்க, ஜெயிக்கலாம். நன்றி அம்மன்.